வவுனியா பழைய பாஸ்தரிப்பு நிலையத்திலே பெரும்பாலான கடைகள் பூட்டப்பட்டிருப்பதை காணலாம் ஒரு சில கடைகள் பூட்டப்பட்டிருந்த கடைகளை சிலர் வற்புறுத்தி திறக்க பண்ணுகிறதையும் நான் நேரடியாக இப்பொழுது பார்த்துருக்கிறேன் அதனுடைய படங்களும் இருக்கின்றன சுயமாகவே மக்கள் கடைகளை பூட்டி தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிற போது அதனை மாற்றி அமைக்கிற வண்ணமாக வற்புறுத்தி சில கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன ஆனால் வவுனியா சந்தை முற்று முழுதாக மூடப்பட்டிருக்கிறது பஜார் வீதியிலேயும் அநேகமான கடைகள் விசேஷமாக முஸ்லீம் வக்தர்களுடைய கடைகள் அனைத்தும் மூடப்பட்டிருக்கின்றன மற்றைய வடகிழக்கிலே மற்றைய நகரங்களிலேயும் ஹர்த்தாலுக்கு முழுமையான ஆதரவு கிடைத்திருப்பதை நான் அறிய கிடக்கிறது யாழ்ப்பாண நகரத்திலே மட்டும் வவுனியா வர்த்தக சங்கத்தை போலவே யாழ்ப்பாண வர்த்தக சங்கத்திற்கு நிர்வாகத்தினாலே கடைகள் வேணுமென்றே கற்புறுத்தப்பட்டு திறக்கப்பட்டிருக்கிறதாக அறிகிறேன் முல்லைத்தீவு மாவட்டம் விசேடமாக இந்த மரணம் சம்பவித்த முல்லைத்தீவு மாவட்டத்திலே இருக்கிற சகல கடைகளும் போக்குவரத்துகள் அனைத்தும் சுயமாகவே முழுமையாக முடக்கப்பட்டிருக்கின்றன இந்த எங்களுடைய கோரிக்கையை ஏற்று தங்களுடைய வியாபார செலங்களை மூடியவர்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்த விரும்புகிறோம் பலர்த்த பலத்த அழுத்தத்தின் மத்தியிலேயும் இந்த முக்கியமான எதிர்ப்பு நடவடிக்கைக்கு தங்களுடைய ஆதரவை கொடுக்குற வர்த்தகர்கள் மற்றவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் முல்லைத்தீவு மாவட்டத்தில் நடந்த இந்த அழுத்தத்தோடு தமிழ் பிரதேசங்களில் இருக்கிற மற்ற மாவட்டங்களும் முழுமையாக தங்களுடைய ஆதரவை தெரிவித்ததாக இருந்தால் இன்னமும் நன்றாக இருந்திருக்கும் அந்த மாவட்டத்துக்கு நான் போய் போயிடமும் கேட்டது கூட கிடையாது ஆனால் அங்கே மரணம் சம்பவித்த காரணத்தினாலே அவர்கள் தாங்களாகவே அதனை செய்கிறார்கள் கிழக்கிலேயும் திருவண்ணாமலை நகரத்திலேயும் பல பட்டணங்களிலே மட்டக்களப்பு நகரம் முழுவதும் இப்பொழுது முடக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் அறிகிறோம் இதனை இந்த எதிர்ப்பை தெரிவித்த அனைவருக்கும் யாழ்ப்பாணத்திலையும் யாழ்ப்பாண நகரத்தை தவிர மற்ற எல்லா சந்தைகளும் மூடப்பட்டிருக்கின்றன கலை தொகுதிகளும் எல்லாம் தற்போது மூடப்பட்டிருக்கின்றன போராட்டங்கள் பலவிதமாக இருக்கலாம் அது அந்தந்த வேலைக்கு உகந்த போராட்டங்களை நாங்கள் தெரிவு செய்து நடத்துவோம் முன்னாதிர போராட்டங்களும் நடத்தப்பட்டிருக்கிறது அஹ் தற்போது அஹ் அயிலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிற பருத்துத்துறை நகரசபை தலைவர் பருத்துத்துறை நகரிலே இருக்கிற ராணுவ முகாம்கள் மூடப்பட வேண்டும் அதற்கு எதிரான ஒரு போராட்டம் வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி நடத்துவதாக அறிவித்திருக்கிறார் எங்களுடைய பூர பூரண ஆதரவை நாங்கள் அதுக்கு தெரிவித்திருக்கிறோம் இப்படியாக மக்கள் மத்தியிலே மக்களுடைய இருப்பிடங்கள் மத்தியிலே இருக்கிற ராணுவ முகாம்கள் மூடப்பட வேண்டும் என்பதுதான் இன்றைய கோரிக்கையாகவும் இருக்கிறது ஆகையினாலே இந்த விடயத்திலே அனைத்து கட்சிகளும் இணைந்து செயற்படுவதாகத்தான் நான் அறிகிறேன் ஒரு அரசியல் கட்சி கூட இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை பலர் தங்களுடைய ஆதரவுகளை தெரிவித்திருக்கிறார்கள் வடக்கு கிழக்கிலே மட்டுமல்ல மலையத்தை சேர்ந்த தமிழ் கட்சிகளும் முதன் முதலாக ஆதரவை தெரிவித்த கட்சிகள் அவர்கள்தான் ஆகையினாலே இந்த விடயத்திலே தமிழ் பிரதேசங்களிலே இப்படியாக மக்கள் மத்தியிலே இராணுவ முகாம்கள் நிறுவப்பட்டு அதனால ஏற்படுற தொடர் உதாரணம் தான் முத்தியங்கட்லே நடந்த விவகாரம் இராணுவத்துக்கும் மக்களுக்கும் இடையிலே நீண்ட காலமாக அவர்கள் அங்கே இருக்கிற காரணத்தினாலே பலவிதமான கொடுக்கல் வாங்கல்கள் பல சமூக புரல்வுகள் ஏற்படுவதை நாங்கள் பல காலமாக தண்டித்து வந்திருக்கிறோம் அதனுடைய ஒரு விளைவு தான் முத்தியங்கட்லே நடந்த மரணமும் ஆகவே தான் அதனை முன்னிறுத்தி இன்றைக்கு ஒரு அடையாள எதிர்ப்பை நாங்கள் வெளியிடுகிறோம் மதியம் வரைக்கும் இதனை செய்து அரசாங்கத்துக்கு ஒரு தெளிவான செய்தியை கொடுப்பதற்காக செய்யப்பட்டிருக்கிறது தொடர்ச்சியாக எங்களுடைய கரைச்சி பிரதேச சபை தவிசாளர் கிளிநொச்சி நகரத்துக்குள்ளேயும் வாசிய சாலை பாடசாலை போன்ற பல இடங்களிலே இராணுவ நிலை கொண்டு கட்டி நேற்றையத்தில் நாம் சொல்லியிருந்தார் அந்த இடங்களிலேயும் நாங்கள் ஒவ்வொரு போராட்டங்களை தொடர்ந்து நடத்துவோம் குறித்து ஒவ்வொரு இராணுவ முகாம்களையும் குறிவைத்து நாங்கள் போராட்டங்களை நடத்துவோம் மற்றவர்கள் பருத்து செய்கிற போல செய்கிற போராட்டங்களுக்கும் அவங்களுடைய ஆதரவை கொடுப்போம் ஆனால் இன்றைக்கு ஒட்டு மொத்தமாக பதினைந்து வருஷங்களுக்கு மேலாக இப்படியான மக்கள் மத்தியிலே இராணுவ பிரசன்னம் தொடர்ச்சியாக அதிகரித்திருப்பதை எதிர்த்து ஒரு அடையாள எதிர்ப்பை மிக தெளிவாக அரசாங்கத்துக்கு வெளிப்படுத்தி இருக்கோம் பர்த்த சங்க தலைவர் போராட்ட முறைகளுக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை மக்களுடைய அரசியல் தலைவர்களாக எங்களுடைய கட்சிகளைத்தான் மக்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள் வடக்கு கிழக்கிலே இருக்கிற சகல தேர்தல் மாவட்டங்களுக்கும் பிரதிநிதிகளை மக்கள் தெரிவு செய்து அனுப்பியிருப்பது இலங்கை தமிழரசு கட்சிக்கு மட்டும்தான் வேறு எந்த கட்சிக்கும் அந்த ஆணை கொடுக்கப்படவில்லை அப்படி இருந்தும் மற்ற கட்சிகளும் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளாக நாங்கள் அந்த பொறுப்பை நாங்கள் திறம்பட செய்வோம்